நீளமான இரவில் நீளும் நினைவுகள் மட்டும் இன்னும் நீண்டு கொண்டேதான் செல்கிறது. நீ இல்லாமல் நான் தனியாக. மெல்ல மெல்ல மேலெழும் நிலவின் உன்முகம் மட்டும் தானே தெரிகிறது. ஒன்றுக்கு பல தடவை நான் புரட்டி புரட்டி பார்த்தாலும் உன்னைத் தவிர எனக்கோ வேறொன்றும் புரியவில்லை. ஒரு நடுநிசி இரவில் நாம் புலம்பும் வார்த்தைகளின் கனதியை நட்சத்திரங்களிடம் கேட்டுப்பார். எனக்காய் அவை சாட்சிகள் சொல்லும். அமைதியான இரவில் எல்லோரும் அமைதியாய் தூங்க என் இதயம் மட்டும் அமைதியின்றி சிறு குழந்தை போல தேம்பி தேம்பி அழுகிறது. தூரத்தில் நாம் இருக்கும் நேரத்தில் நம்மை இணைக்கும் வானத்திடமே வருடக்கணக்காய் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் உணர்வுகளை உனக்கு இந்த பிரபஞ்சம் இணைக்கும் என் நம்பிக்கையில். கண்களோ தன் கடமை மறந்து கனநாளாய் போனது. மனமெல்லாம் வெறும் ரணமாகி போனதால் அவை தன் கடமை உணர்வை இழந்தது. இரவின் இருளில் தடவும் தென்றலில் இனிமையான குளிர் தழுவல் கண்டு ஒரு கணம் திகைத்து போனேன். நீ இப்பொழுது வந்துவிட்டாயோ என்று. வெறும் வெற்றி நம்பிக்கையில் மிதந்து உன் நினைவுகளை மட்டுமே சுமந்து அசை போடும் இந்த இரவும் தனிமையும் எனக்கு இதுவும் ஒரு கடவுளின் வரம்தான் என்பேன்.
நன்றிகள் நண்பர்களே, நன்றி.